அடுத்தது மிதுனம் மூணாம் இடம். மூணாம் இடம் என்பது புதனோட வீடாக வரும் இல்லைங்களா? மூணாம் இடம் வந்து புதனோட வீடு. இந்த குழந்தை பிறந்து கல்வி அது படித்து எல்லாம் பண்ணாலும் கூட அது வளர்ந்ததுக்கப்புறம் அது பள்ளிக்கூடம் தானே அந்த குழந்தைய நம்ம தாட்டி விடுறோம். பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு போகுது? அறிவு வளர்றதுக்காக போகுது. அந்த அறிவுக்கு உண்டான கிரகம் புதனாக இருக்கிறனால தான் மிதுன ராசியை கொண்டு போய் அங்கே பக்கத்தில் வச்சாங்க. எப்படி ரிஷப ராசியில் கொண்டு வந்து ரிஷப வாகனத்தை வச்சாங்க. மிதுனம் வந்து புதன் போடு வைக்கிறனால அறிவு பிறந்த இடம் மிதுனம். அதனால தான் மிதுன ராசிக்காரு இடவிடாமல் பேசுவாங்க. அந்த ராசியில் அவங்க பிறந்துட்டாலே இடவிடாமல் பேசுவாங்கன்னு அவங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு மிதுன ராசிக்காரத்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு, நாலேஜ், டெக்னாலஜி, அந்த பவர் எல்லாம் வந்து இந்த உலகத்தில் இறைவன் கொடுத்ததே அந்த ஒரு ராசிக்கு தான். அதனால தான் அந்த மிதுனத்துக்கு வந்து படபட படபடன்னு பேசுவாங்க. இடவிடாத பேச்சுன்னு சொல்லிட்டேன். அப்போ சரமாக பேசுறது இதுதான் மிதுனம். அது எப்படி அறிவோட பேசக்கூடிய சக்தியும் அது எல்லாத்தையும் யோசித்து திங்க் பண்ணி அதை வந்து உலகத்துக்கு அரங்கேற்றம் பண்ணும். அதனால தான் இந்த குழந்தை வந்து மூணாம் இடம் சின்ன குழந்தையிலேயே பள்ளிக்கூடம் போகிறதுக்கு இந்த குழந்தைக்கு முதல் கொண்டு போய் பள்ளிக்கூடம் சேர்த்துறதுக்கு அந்த மூணாம் இடம் தான் காரணம். அந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுங்களா? மூணாம் இடம் தான் காது. இந்த இடது கையை தூக்கி இப்படி வைப்பாங்க. இப்போ எனக்கு எத்துதுங்க, சின்ன குழந்தையில எனக்கு எத்தாது. கரெக்டுங்களா? இப்போ இந்த காது, அதனால தான் ஜாதக கட்டத்தில் மூணாம் இடம் தான் காதுன்னு வச்சாங்க.